அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது.
அது மாதிரி என்னென்ன விலங்குகள்கிட்டலாம் அது வந்து தோத்துருக்கு அப்படின்றத நான் சொல்கிறேன். Girafi இருக்குது பாருங்கள். Girafi அதோடைய கழுத்தை இது பிடிக்கலான்னு சொல்லி போகும்போது அதோட கழுத்தெல்லாம் ஒரு 7 அடி 8 அடி உயரத்தில் இருக்கும். அப்போ போய் அதை வந்து கரெக்டாக தாவி கேட்ச் பண்ணி பிடிக்க முடியாது. அப்படி பிடிக்க முடியாமல் போகிற நேரத்தில் Girafi தன்னை தற்காத்துக்கணும்னு சொல்லி அதோட காலால் சிங்கத்தை கண்ட இடத்துல எட்டி உதைக்கும். அந்த ஒரு ஒரு உதையும் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோ ஒரு பவர் டெலிவரி இருக்கும். படக்கூடாத இடத்துல, கண்ணில், ஸ்கல்லில், இல்லை கண்ட இடத்துல பட்டுடுச்சுன்னு சொன்னால் அது வந்து சாகக்கூட வாய்ப்பு இருக்குது. அடி வாங்கிடுச்சுன்னா அப்படியே பின் வாங்கிட்டு போயிடுமே தவிர அதுக்கு மேலேயும் ரொம்ப தூரம் சேஸ் பண்ணியெல்லாம் பிடிக்காது. இது Girafi கிட்ட. காட்டு எருமை இருக்குது. காட்டு எருமை நம்ம இங்கே டொமஸ்டிக்கில் இருக்கிற எருமை மாதிரி கிடையாது. அதோடைய மசில் டென்சிட்டி ஜாஸ்தி, உடல் எடை, அதோடைய தோற்றம் ரொம்ப பெருசாகவும் அதோட கொம்பு கூர்மையாகவும் இருக்கும். அது என்ன பண்ணுன்னா, சிங்கம் வந்து துரத்தும் போது திருப்பி சிங்கத்தையே துரத்தி கொஞ்சம் தூரம் ஓடும். அப்போ சிங்கம் வந்து பயந்துக்கிட்டு திரும்பி ஓடும். அது மட்டும் இல்லாமல் அந்த காட்டெருமையானது தன்னோட கொம்புல வந்து சிங்கங்களை குத்திலாம் தூக்கி எறிஞ்சிருக்குது. அப்போ அதை பார்த்துட்டு பயந்துட்டு அந்த சிங்கமும் ஓடிடும், அது கூட இருக்கிற மற்ற சிங்கங்களும் ஓடிடும்.
தொட்டா விடாது.
இதுவும் சுத்தமாக உண்மையே கிடையாது. ஏன்னு சொன்னால் சிங்கத்தோட, அதாவது பெண் சிங்கத்தோடைய வேட்டை, அதோடைய சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது ஒரு 30-40% தான். மிச்சம் ஒரு 60-70% அது போகக்கூடிய வேட்டையானது தோல்வியில் தான் முடிஞ்சிருக்குது. அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன? சிங்கம் தொடணும்னு போனாலும் கூட பல தடவை வெறுங்கையோட தோத்து திரும்பியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?